Welcome leaders and new members. நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த QChain Age of Mars N F T பயிற்சியானது ஆரம்பமாகிவிட்டது. விளையாடினால் வருமானம், play to earning, tap to earning, தட்டினால் வருமானம், ஆட்ஸ் டு ஏர்னிங், விளம்பரத்தின் மூலம் வருமானம். இன்று புதிதாக வரும் புதிய டெக்னாலஜியில் அத்தனையுமே ஸோ இப்படிப்பட்ட வருமான வாய்ப்பு கொண்டு வந்துட்டுருக்காங்க. நம்முடைய கியூ செயின் ஏஜ் ஆஃப் மார்ஸ்லேயும் கொண்டு வந்துட்டாங்க. பாருங்கள், உங்களுக்கு வாட்ஸ்அப்பில், டெலிகிராமில் அல்லது லிங்க் இப்படி அனுப்பிச்சிருப்பாங்க. ஏஜ் ஆஃப் மார்ஸ் எனர்ஜி போட்டுன்னு இருக்குது பாருங்கள். கீழே லிங்க் இருக்குது பாருங்கள். Age of Mars bot started மூர்த்தின்னு இருக்குது. உங்களுக்கு லீடர்ஸ் வந்து இப்படி லிங்க் அனுப்பிச்சிருப்பாங்க. இதில் இணைவதற்கு டெலிகிராம், நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எக்ஸ் அல்லது ட்விட்டர், மிக முக்கியமாக இந்த இரு இரண்டு அப்ளிகேஷன் வந்து தேவைப்படுகிறது. ஓகே, இது இரண்டுமே நீங்கள் புதிய நபராக இருப்பீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த லிங்க்கை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் வந்து இப்படி ஓப்பன் ஆகும். ஸோ சப்போஸ் நீங்கள் ஆல்ரெடி ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த லிங்க்கை காப்பி பண்ணி டெலிகிராமில் போயிட்டு சர்ச் ஆப்ஷனில் மேலே பாருங்கள். ஸோ அதில் சர்ச் பண்ணிட்டீங்கன்னா ஏஜ் ஆஃப் மார்ஸ் எனர்ஜி போட்டுன்னு வரும். அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெண்டாவது ஆப்ஷன், ஸோ இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். கீழே பாருங்கள், ஸ்டார்ட்னு இருக்குது, டச் பண்ணுங்கள். டச் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். லான்ச் போட்டுன்னு இருக்குது பாருங்கள், அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். கேன்சல் ஸ்டார்ட்னு இருக்குது பாருங்கள், ஸ்டார்ட்டை டச் பண்ணுங்கள். டச் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு இந்த பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். கீழே பாருங்கள், லோடிங் ஆகிட்டு இருக்குது. பதினோரு பர்சன்டேஜ் இருக்குது, நூறு பர்சன்டேஜ் வரணும். ஸோ ஓப்பன் ஆன பிறகு இங்கே பாருங்கள், நூறு பர்சன்டேஜ் கீழே வந்திருக்கு. ஸோ ரோடு மேப் வந்து கொடுத்துருக்காங்க, படித்து பார்த்துக்கலாம். ஸோ அடுத்த பேஜ் வந்து இதில் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா கீழே என்ன இருக்குது? ஹோமு, அப்கிரேடு, ஃப்ரெண்ட்ஸு, ஏர்னிங்கு, எக்ஸ்சேஞ்சுன்னு இருக்குது. ஸோ ஏர்னிங் வந்து நீங்கள் டச் பண்ணிங்கன்னா பாருங்கள், ஏர்னிங் டச் பண்ணால் மேலே பாருங்கள், டெய்லி லாகின். டெய்லி இதை நீங்கள் லாகின் பண்ணாவே ரிவார்டு வந்து கொடுக்குறாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் கொடுத்துருக்காங்க, ட்விட்டர் கொடுத்துருக்குறாங்க, டெலிகிராமெல்லாம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நீங்கள் அடுத்தடுத்து ஜாயின் பண்ணுங்கள். ஓகே, இப்போ ஏர்னிங்கில் போயிட்டு அந்த டெய்லி லாகினை டச் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் இப்படி ஓப்பன் ஆகும். இதில் பாருங்கள், டே ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க. ஐநூறு பாயிண்ட்ஸ் வந்து ஃப்ரீயாக கொடுப்பாங்க. இதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு இப்படி வரும். இதில் கெட் ரிவார்டுன்னு கீழே இருக்குது பாருங்கள். ஸோ அதை நீங்கள் டச் பண்ணணும். அதை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸோ உங்களுக்கு அந்த பாயிண்ட்ஸ் வந்து வந்துடும். நெக்ஸ்ட் பேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி வரும். ஓகே, அண்டர்ஸ்டாண்ட் வந்து அதை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பாயிண்ட்ஸ் வந்து ஆட் ஆகிடும். அங்கே பாருங்கள், ஜீரோன்னு இருக்குது. இங்கே பாயிண்ட்ஸ் வந்து கடிகாரம் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்படியே சுற்றி வந்துட்டுருக்கும். மேலே ஜீரோன்னு காட்டுது பாருங்கள். ஸோ அந்த டைமிங் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். கீழே ஆயிரத்தி ஐநூறு சார்ஜுன்னு போட்டிருக்கு பாருங்கள். ஸோ நீங்கள் இந்த டேப் அந்த கடிகாரத்தை சென்டரில் டச் பண்ணிங்கனாவே ரெண்டு ரெண்டு பாயிண்ட்ஸாக ஆட் ஆகும். மேலே பாருங்கள், நூற்றி ரெண்டுன்னு காட்டுது. அதை டச் பண்ணிட்ட பிறகு உங்களுக்கு லான்ச் கலெக்ட்னு இருக்குது. அதை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு செகண்ட்ஸ் வந்து ஓடும். முடிஞ்ச பிறகு உங்களுக்கு கிளைம் நவுன்னு வருது பாருங்கள். அது சென்டரில் அறுபத்தி ஒம்போதுன்னு காட்டுது. டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த பாயிண்ட்ஸ் வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், மறுபடியும் கீழே ஓகேன்னு காட்டுது. அதை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸோ எனக்கு நூற்றி எழுபத்தி ஒரு பாயிண்ட்ஸ் வந்து ஆட் ஆகிடுச்சு. ஸோ மீண்டும் நீங்கள் பேக்கில் வரீங்கன்னா பேக்கில் வந்துடலாம். பேக்கில் வந்துட்டு ஸோ மறுபடியும் எப்படி சார் போகிறது அப்படின்னா Age of Mars energy போட்டு சர்ச் ஆப்ஷன் டச் பண்ணிங்கனாவே அல்லது ஏஜ் ஆஃப் மார்ஸ் எனர்ஜி போட்டுன்னு டைப் பண்ணிங்கன்னா பிளாக் கலரில் அந்த லோகோல் வருது. அதை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உள்ளார போயிட்டு லான்ச் போட்டை டச் பண்ணிங்கன்னா ஸோ எப்பவும் போல் உங்களுக்கு லோட் ஆகிட்ருக்கும். அறுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் நூறு பர்சன்டேஜ் வந்தோடனே உங்களுக்கு இதேமாரி ஹோம் பேஜ் வந்து ஓப்பன் ஆகிடும். அவ்வளோதான் லீடர்ஸ். மேற்கொண்ட தகவல் வந்து உங்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த நெட்வொர்க் லீடர்ஸ் வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வெப் த்ரீ வேர்ல்டு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடுமான தகவல் வந்து மேலும் மேலும் நம்ம வெப் த்ரீ வேர்ல்டு யூடியூப் சேனலில் உங்களுக்கு அளிக்கப்படும். இது ஒரு அற்புதமான வருமான வாய்ப்பு, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். All the best.